வணக்கம் மக்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான ஒரு தகவல் தான். அதாவது விஜய் ரசிகர்களை ஏன் அணில்னு சொல்லி அழைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு காரணத்தை வெளியிட்டு ட்ரோல் செய்கிறாங்க திமுக அதிமுகவுடைய பழைய ஆட்கள் எல்லாம். அதாவது என்னதான் இருந்தாலும் பழச மறக்கக்கூடாது பிகிலு அப்படின்ற மாதிரி தான் இந்த விஷயம் அமைந்திருக்கு நம்ம தவெகவுக்கு. அப்படி என்ன விஷயம் அமைஞ்சிச்சு அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில நம்ம தெள்ள தெளிவாக பார்க்கறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது நம்முடைய தளபதி விஜய் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் தொடங்கியது முதலே திமுக தான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிரியே, நம்மளுக்கு ஆட்சிக்கு எதிரினா அது வந்து திமுக, கொள்கைக்கு எதிரினா அது பாஜக அப்படின்றதுல திட்டவட்டமா இருக்கிறாரு. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அதிமுகவை அவர் வந்து விமர்சிக்க மறந்திருந்தாரு. ஆனா இப்போ நடைபெற்ற மதுரை அடுத்த பரமத்தியில நடைபெற்ற மாநாட்டில் மட்டும் நம்முடைய தளபதி விஜய் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவையும் கிழித்து தொங்க விட்டார். இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக தரப்புல இருந்து பல்வேறு ட்ரோல் எல்லாம் பண்ணாங்க. அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு பதிலடியும் கொடுத்தாங்க. அதாவது கொடநாட்டில் வந்து நீங்க வந்து ஒரு நாள்லாம் உட்காந்துன்னு இருந்தீங்க, அதுக்கப்புறம் திருப்பி எழுப்பி அனுப்பி விட்டாங்க, கிளம்புங்க காத்து வரட்டுன்னு. அதுக்கப்புறம் வந்து நடுரோட்டில் வந்து மன்னிப்பு கேட்ட விஷயம்லாம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினர் ஒரு பக்கம் ட்ரோல் பண்ணாங்க. மற்றொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை வந்து அணில் குட்டிகள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது விஜய் ரசிகர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அணில் குட்டிய அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன் இதற்கான காரணம் அப்படின்னும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் வரலாற்றுல முன்ன போய் பார்க்கறதா இருக்கு. என்ன விஷயம்னா நம்முடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுன்னு வச்சுக்கிங்களேன், அதுல வந்து பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவியாக இருந்த தமிழகத்தின் இரும்பு பெண்மணி செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி அமைந்தது. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய ரசிகர்கள் எல்லாம் வந்து அழைத்து என்ன பண்ணியிருக்காருன்னா சங்கீதா மஹால்ல, மெட்ராஸ்ல இருக்கக்கூடிய சங்கீதா மஹால்ல என்ன பண்றாரு நம்முடைய விஜய் வந்து பார்த்தீங்கன்னா மீட்டிங் போடுறாரு. மீட்டிங் போட்டது மட்டும் இல்லாம என்ன பண்றாருன்னா எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய புரட்சி தலைவியோடைய ஆட்சி வந்து தொடரணும், அவங்களுடைய பொற்கால ஆட்சி தொடரணும்னா நம்ம அவங்களுக்கு உதவி பண்ணணும், நம்மளோட இயன்ற உதவியை அவங்களுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீட்டிங்ல சொல்றாரு. அதாவது மக்கள் இயக்கத்துக்கிட்ட பேசுறாரு. அதன் பின்பு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வேலை செய்யறாங்களா இல்லையா தெரியல, அது வேற விஷயம், அது அடுத்த சப்ஜெக்ட். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அந்த எலெக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா செல்வி ஜெ ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் ஒரு பெரும்பான்மையோடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிச்சு சட்டசபைக்கு போறாங்க. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்றி தெரிவிக்கும் கூடிய விதமா வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றாருன்னா நம்முடைய விஜய் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் இயக்கத்துக்கு முன்னாடி பேசும்பொழுது என்ன சொல்றாருன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவியோட இந்த வெற்றிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய அணிலாக தான் உதவணும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அணில்களின் நம்ம இந்த எப்படி சொல்றதுன்னா நம்ம அந்த அணில்களுடைய உதவியால தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஜெயிச்சாங்க. அது வந்து நம்ம வந்து பெரிய இதுலாம் இல்லை, நம்ம ஒரு சிறிய அணில் தான், நம்ம எல்லாமே ஒரு அணில் கூட்டம். இந்த அணில் கூட்டத்துடைய ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெற்றியை பதிவு செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காரு. இதை வந்து அவர் தான் பேசியிருக்காரு. அனில் கூட்டம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா திமுகவினர் சொல்ல அவரே தான் சொல்லிக்கிறாரு. அந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தினர் வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்லாம் பதிவிட்டு ட்ரோல் பண்ணிட்டு வராங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி ரசிகர்களோட வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அனில் கூப்பிட காரணமே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் சொல்லிட்டு இப்போ இந்த சம்பவம் வந்து வெளியாகி பெரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஒரு ட்ரோலே போயிட்டு இருக்கு. பார்க்கலாம். மேலே குறிப்பிட்ட தகவல் எதுவும் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய சொந்த தகவல் கிடையாது. இது வந்து செய்தித்தாள்களில் வந்த கருத்து தான். Thank you so much. Thank you.